வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஹாப்பி சாட்டர்டேங்க. சனிக்கிழமை எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து இந்த ஏசி ட்ரெயின் விடுறாங்க, பீச்சு டு செங்கல்பட்டு. நல்லாயிருக்கும் வண்டி. ஃப்ரெண்டுங்க ஃபோன் பண்ணாங்க, நானும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ம் என்னம்மா ஆஃபீஸ் இருக்குது.
ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் கா கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம் நாங்கள்.
ம் சரி.
இன்னைக்கு வந்து பெருமாளோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாருக்கும் கிடைக்கணும்.
பாவம்ல பெருமாள், அவர் எவ்வளோ பிஸியாகிறார் பாருங்க.
உங்களுக்காக உங்களுக்காக நாங்களும், எங்களுக்காக நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க.
ஆமாம், ம் சரிதான்.
அவரோட வேலை எல்லாரையும் நல்லபடியாக வச்சுக்கணும், அவ்வளோதான்.
அவரு அவர் ஒரு நாள் வரப்போகிறாரு.
நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகளோடு இருக்கணும்.
எப்பா என்னை விட்ருங்க, நான் எனக்கு கொஞ்சம் லீவு வேணும் அப்படின்னு கேட்க போகிறார். ஆ
இன்னைக்கு வந்து மிக்சட் உப்புமாங்க. எங்கள் வீட்டில் சேமியா ரவா மிக்சட் உப்புமா செய்துட்டு வீட்டில் இருக்கிற முருங்கைக்கீரையை வச்சு கூட்டு பண்ணியாச்சுங்க.
சேமியா அண்ட் ரவா. ஓகே. ம் சூப்பர்.
அதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து வாழைக்காவை நீட்டு வாக்கில் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேங்க நான்.
ஆமாம் ஆமாம், நல்லாயிருக்கும்.
மிளகு ரசம்
ஓகேங்களா? ரைட்.
சாப்பிட வாங்க.
ம் சொல்லிட்டு போயிடுவாங்க, நம்ம மாட்டின்னு முடிக்கணும்.
ஆமாம்.
ம் அப்புறம் இன்றைக்கி சும்மா ஒரு படிச்சுடுவோமா ஜாலியாக. ஒரு இது ஜெராக்ஸ் கடையில் பொம்பளை பசங்களை வேலைக்கு வைக்காதீங்க அப்படின்ட்டு, அதாவது கேர்ள்ஸை வேலைக்கு வைக்கக்கூடாதுன்னு பசங்க நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த கடைக்கு போகும்போது இவன் மார்க் ஷீட்டு கொடுத்தா ரொம்ப ஃபீல் ஆகும். மார்க் ஷீட்டு கொடுத்து எப்படி எடுக்க முடியும் தைரியமாக, அந்த பொண்ணு எதனா நினச்சிட்டு போகுது அப்படின்னு அது ஃபீல் பண்ணுறான். ஆனால் அது மாதிரி இது எல்லாருக்குமே நடக்கிறது தான். இப்போ நம்ம கூட கொடுக்கும்போது அது என்னென்னா ஃபிஃப்டி செவன் தானா இல்லை ஃபார்ட்டி செவன் தானா ஏதோ ஒன்று கேட்கும். ஏ அவர் மார்க் இது பாரு அப்படின்னும். அதில் நம்மளுக்கு ஒரு இது. அதே மாதிரி இன்னொரு தர்ம சங்கடமான நிலமைன்னா, நம்ம எக்ஸாம் எழுதி நிற்போம், தெரிஞ்சோ தெரியாமையோ காப்பி அடிச்சோ அடிக்காமல் எழுதும்போது அந்த ஹாலுக்கு வர சூப்பர்வைசரு நம்மகிட்ட வந்து நிற்போம்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த பேனா ஓடவே ஓடாது. அவரும் நம்மளையே பார்ப்பார். நம்ம திரும்பி அவரை பார்த்து ஆசிரியர் வழி சிரிக்கணும். நம்ம மனசுக்குள்ள ஏன் ஏன் இங்கே வந்து நிற்கிற, எவ்வளோ பேர் தான் அங்கே போகாமல் என்கிட்ட ஏன் நிற்கிறான்ற மாதிரி இருக்கும். ஆனால் அவரும் ஆடம் முட்டி இங்கே நிற்பார். நின்றுட்டு அப்படி ஒரு நிமிஷம் நின்றுட்டு போவார். இதெல்லாம் தர்ம சங்கடம் இல்லை. அதே மாதிரி பெல் அடிக்கும்போது, அதாவது எக்ஸாம் பேப்பர்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுப்பாங்க ஒவ்வொருத்தருக்கு. கொடுக்கும்போது நம்ம பேர் அந்த பெல் அடிக்கிறதுக்குள்ளே வந்துச்சுன்னா எஸ்கேப் நம்ம அப்படின்னு நினைப்போம். ஆனால் நிறைய பேர் நான் என்ன மாட்டுவேன் தெரியுங்களா, பெல் அடித்தோன்னே அவர் எடுத்து போயிடுவார். போயிட்டு அடுத்த பீரியட் வரும்போது புதுசாக கூப்பிட்டு அரை மணி நேரம் பிஃபோராக வரும்போது என் பேப்பர் வரும். கொஞ்சம் பாராட்டு, என்ன பாராட்டு உங்களுக்கே தெரியும், எல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் அந்த மார்க் ஷீட் கொடுப்பார். அது ஒரு தர்ம சங்கடம். ஓகேவா? இதெல்லாம் நான் இல்லை, எல்லாருமே அனுபவிச்சிருப்போம். நல்ல மார்க்குன்னு நம்மளே தெம்பாக நின்று வாங்குவோம், அதான் விஷயம். கொஞ்சம் குறைஞ்ச மார்க்னால் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகே, மற்றபடி ஜாலியாக எடுத்துக்கங்க. ஓகே, பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.